ஏன் பெண்ணை அழைத்து செல்ல வேண்டும்? இவ்வளவு நேரமாகி என்ன செய்து கொண்டிருக்கிறார் ஒன்றுமே தெரியவில்லையே. குணவதிக்கு பொறுப்பு என்பதே கிடையாது. எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்று கருத்தே இல்லை. பத்தியா திரௌபதி, என்னம்மா செய்து கொண்டிருக்க?
என்னங்க, பெண்ணுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்க, இருங்க வர.
நேரம் ஆகுதுல்லம்மா. திரௌபதி, எப்படி நம் நாட்டில் இருந்தால் நாட்டுக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
என்னங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அப்படியா?
மகளுக்கு திருமணம் செய்யணும்னா எவ்வளவு ஆசைங்க எனக்கு.
உண்மையான சொல்றேன், நமக்கு அதை விட்ட வேற எது இருக்கு?
வேற பெட்டி பார்க்க போனா ஆசை வேற. ஆமா ஆமா.
அப்படி இருந்தா என்னதான் செய்து கொண்டிருக்கா பெண்ணு?
ஏ கலாவதி, அவ்வளவு பொறுப்பு கிடையாது. வாங்க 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 வாங்க. ரெடி ஆயிட்டு பாத்து.
அப்பா, அம்மா,
ரெடியாமா?
அம்மா வாங்கம்மா.
வாங்க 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 வாங்க.
அப்பா, அம்மா, இத பாருங்க.
மகனே,
இத்தனை நாட்களாக எந்த விதமான குறையில்லாமல் என்னை வளர்த்து விட்டீர்கள்.
உனக்கு எப்பொழுது குறை வராதுடி.
இருந்தாலும் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு செல்ல போகிறேன். ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
அம்மா, நாங்களும் உன் கூட தானே வரப்போறோம்.
எப்பவுமே சுகமா இருக்கணும் இருவருமே.
சிறப்போடு வாழ வேண்டும். தங்க சித்தனையா இருப்பா.
ஆமா, போகலாமா?
புறப்படுவோமா?
வாங்க வாங்க காலம்.
ஒற்றையடி பாதையாக செல்ல வேண்டும்.
வாமா வாமா.
அம்மா,
என்னடி
அத்தை வீட்டுக்கு இப்படியா போகணும் வழி?
இதே வழிதான்.
ஆமாமா, இந்த ஒற்றையடி பாதை வழியாம அதை பத்தி ஒரு அம்மனாலயம் அந்த வழியா தான் போனோம்.
அப்பா, ஆமாப்பா,
பயமா இருக்குப்பா.
ஏமா
நாங்க
நீ பயப்பட வேண்டாம்.
காடா?
இருக்கும்போது என்னடி இருக்கு?
ஆமாப்பா,
இந்த கானகத்துல பாத்தியா அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது.
ஆமா,
அந்த அம்மன் இருக்க வரை நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராது.
அந்த அம்மனை வணங்கி விட்டு போலாங்க.
இருந்தாலும்
நீங்க இருவரும் போய் வணங்கிட்டு வாங்க, நாங்க இங்கே இருக்கிறோம். வாங்க.
அப்படியா?
ஆமா.
சரி, புறப்படுங்க.
வாங்க போய் வரலாம்.
வா, வணங்கிட்டு வர, சீக்கிரம் வந்துருங்க.
அம்மா தாய், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி தாய், எந்த விதமான குறை இல்லாமல் நல்லது முறையில் எனக்கு திருமணம் நடக்க வேண்டும். ஐயோ, குழந்தை இருக்கிறதே, யாராவது இருக்கிறாங்களா? அம்மா, யாராவது இருக்கீங்களா? யாருமே காணுமே. சரி, ஆலயத்துக்கு பின்முன்பாக பார்க்கலாம். அம்மா, ஐயா, யாராவது இருக்கீங்களா? யாருமே காணலைங்க. இந்த பக்கமாக ஐயா யாராவது இருக்கீங்களா? ஐயோ, குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறானே, பார்க்கவே பரிதாபமா இருக்கு.
அழ வேண்டாம்டா. ஐயோ பாவம், பார்க்க பச்சை பிள்ளையா இருக்குது. இப்போதுதான் பிறந்த குழந்தை போல் தெரிகிறது. தாய் தந்தை எங்கு சென்று விட்டார்கள் என்றே தெரியவில்லையே. எத்தனை குரல் அழைத்தும் யாருமே குரல் கொடுக்கவில்லை. பாவம், குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறான். இப்பதான் அழுகி நிறுத்திருக்கிறான். ஆமா, இந்த குழந்தையோ ஆண் மகனா இருக்கிறான். இவனை தனிமையில விட்டு செல்லக்கூடாது. இந்த கானகத்திலே எத்தனையோ மிருகங்களுக்கு இரையாகி விடுவான். குழந்தை பாவமா இருக்குது. சரி, இந்த பிள்ளையை நானே வளர்க்கிறேன். மகனே, இந்த இடத்தில் யாருமே இல்லாமல் அனாதையாக இருக்கிறாய். நீ அனாதையாக இருக்கிறேன் என்று மனம் வருத்தம் வேண்டாம். உலகமே என்னவென்று அறியாத பிள்ளை, பச்சை பிள்ளையாக இருக்கிறாய். இன்று முதல் உனக்கு தாய் நான், உனக்கு தாய் நான், உனக்கு தாய் நான். உன்னை நானே வளர்த்து வருகிறேன்.
என்ன தாயே ராசாவே மண்ணில் தோன்றி ரோசாவே சொல்லவாரோ உந்தன் சொந்தங்கள் யாராரோ உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ என்ன தாயே ராசாவே.
என்ன குணவதி?
வாங்க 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 வாங்க.
ஆமா, சென்ற மகன் இதுவரை காணவில்லையே.
அம்மன் ஆலயத்துல போய் கோவில் சாமி வேண்டிட்டு வர போனவன் இன்னும் வரலையே, என்னதான் பண்ணுவா?
ஏமா நீ
அப்பா
அக்கா அப்பா
போற?
அப்பா,
உங்க பின்னாடி தான் வந்து கொண்டு இருக்கேன்.
போச்சா?
அம்மா,
ஐயோ
அழாதடா, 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 அழாதடா மகனே,
ஐயோ
என்னம்மா
அழக்கூடாதுடா.
ரோஜாவதி,
அம்மா நான் இங்கதான் இருக்கேன்.
அக்கா என்ன கைது?
ஓ ஏண்டி விழுந்தால் உனக்கு திருமணம்.
என்ன? ஆமாம்
யார் பெத்த குழந்தை? என்னென்ன கை குழந்தையோட வந்திருக்கிற?
அம்மா, என் குழந்தைதாம்மா.
உன் குழந்தையா?
ஆமா
அக்கா
விளையாட்டே விளையாடுன்னு சொல்லுவாங்க. என்ன விளையாடுற? எங்க பொண்ணு நீ?
அம்மா, நான் விளையாடல.
எங்க பொண்ணு நீ?
ஆலயம் சென்றேன் அல்லவா?
அம்மன் அலை சென்ற
அம்மன் ஆலயம் சென்றேன் அம்மா. அந்த இடத்துக்கு அம்மன் அருகாமையிலே இந்த குழந்தைய போட்டுட்டு போயிட்டு இருக்காங்கம்மா யாரோ.
யாரு கேட்டு கொடுத்தது தானே?
நானும் அக்கம் பக்கம் எல்லாம் குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் எனக்கு குரல் கொடுக்கவே இல்லை.
அப்படியா?
ஆகினால குழந்தை பார்க்க பரிதாபமா இருந்ததுமா. கானகத்துல இருக்குதா இந்த குழந்தை அப்படியே விட்டுட்டு வந்தா ஏதாவது புலி சிங்கம் ஏதாவது வேட்டையாடிட்டா பாவமா, வாழ வேண்டிய பிள்ளை. ஆகினாலதான் இந்த குழந்தைய நானே வளர்க்கலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
வளர்க்கிற
உனக்கு திருமண ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. விடிந்தால் உன் கழுத்திலே மாங்கல்யம் ஏறப்போகிறது. இந்த மாங்கல்ய நேரத்திலே கை குழந்தையோடு நீ சென்றால் மணமகன் என்ன நினைப்பான்? என்னுடைய மைத்திரன் நினைப்பார். யார் பெற்ற பிள்ளையோ, எந்த தாசி பெற்ற பிள்ளையோ, அந்த குழந்தை எடுத்து வந்து கண்ணில் இருக்கிறாய்.
அப்பா,
குழந்தை கொண்டு அந்த அமராவதியில் கொண்டு வா.
அம்மன் அழைத்துல ஒப்படைத்து விடுமா?
அம்மா இத பாருங்க, எனக்கு திருமணம் நடக்க போகிறது.
என்ன? ஆமா,
நான் எதற்காக சென்றேன் அம்மன் ஆலயம்? அம்மா தாயே, எந்த விதமான குறையில்லாமல் எனக்கு திருமணம் நடக்க வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றுதான் அம்மனை வணங்க சென்றேன். நான் பிறந்த நேரம் நல்ல நேரமோ கெட்ட நேரமோ, இதுவரை இத்தனை நாட்களாக நான் நல்லதொரு முறையில் என்னை வளர்த்து விட்டீர்கள். சீரும் சிறப்போடு வளர்ந்து விட்டேன். திருமணத்துக்கு பிறகு இந்த பாவிக்கு பிள்ளை இல்லாமல் போகிவிட்டால்
அப்படிலாம் சொல்லாதம்மா.
மகளே.
ஆமாம்மா, எனக்கு பிள்ளை பாக்கியம் இருக்கிறதோ இல்லையோ, அம்மன் ஆலயம் சென்றேன். அந்த இடத்தில் இந்த குழந்தையை கண்டேன் அம்மா. அந்த அம்மன் தான் எனக்கு இந்த பிள்ளையை மகனா வளர்க்க வேண்டும் என்று என் மனதுக்கு சொன்னது போல் தெரிகிறது.
கோணவதி, நீயோ கன்னிப்பெண்.
ஆகையால் கொண்டு வந்து விட்டேன்.
ஒரு பெண்ணாக பிறந்தவர் இல்லற வாழ்க்கையை சென்று கணவனோடு இன்புற்று வாழும் தருணத்தில் தான் குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். ஒரு கன்னி பெண்ணாக திகழ்ந்தவள், கணவனோடு வாழ தெரியாதவள் கை குழந்தை கரத்தில் வைத்திருந்தாள் என்றால் பாமர மக்கள் தவறாக பேசுவார் அம்மா.
இந்த குழந்தையால உன் வாழ்க்கை ஏதாவது பாதிப்பு வருமா?
அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த பிள்ளைக்கு தாயா இருந்து இவனை நான் வளர்க்கத்தான் போறேன்.
அக்கா,
இந்த உலகத்துல நான் இவனை ஆளாக்கத்தான் போறேன்.
இவ ஒரு பிடிவாத காரிங்க.
அம்மா
இவ குழந்தை இல்லையே, கிடைத்த குழந்தை தானே.
அம்மா குணவதி, நீயும் பெண்தானே.
அண்ணன் சொன்ன நம்புவாருங்க. என்னங்க, அவன் விளையாட்டு பிள்ளைங்க, சொன்னா புரியாது.
அம்மா,
விளையாட்டு வினையாக முடிய போகிறது.
அத்தையும் மாமாவும் பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க.
சரி, அவங்க இருவருக்கும்
தங்க இங்க பாரு,
அக்கா,
சொல்லி புரிய வைக்கலாம்.
யாரும் தவற நினைக்க மாட்டாங்க, நடந்ததை சொல்லலாம். ஏன் வருத்தப்படுறீங்க?
சரி சரி, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுதுங்க.
அம்மா இங்க பாருங்க, அனாதைக்கு அடைக்கலம் கொடுக்கலாம், தவறு கிடையாது.
இவ்வளவுதானே?
ஆமாம்மா.
சரிங்க, நம்ம பேச்சு நம்ம கேட்க மாட்டா. கிடைத்த குழந்தை தானே.
அப்பா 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 இங்க பாரு
வளர்த்த விதப்படி
அவனுக்கு திருமணம் நடக்கட்டும், ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துடலாம்.
அப்பா, நான் எதுக்காக தெரியுமா இந்த பிள்ளை கூட்டிட்டு வந்தேன்? நாங்களும் இருவரும் பெண் பிள்ளையாக பிறந்து விட்டோம். ஆண் மகன் நம்முடைய குடும்பத்தில் இல்லை இல்லையா? ஆகினால் இந்த மகனை நானே வளர்க்கலான்னு கொண்டு வந்தேன்.
அதெல்லாம் நல்லதுதாம்மா.
அம்மன் கொடுத்த வரமா வரப்பிரசாதம்,
ஐயோ, இந்த குழந்தை வரப்பிரசாதம், இந்த குழந்தையால உனக்கு எதுனா பங்கு ஏற்பட போகுதுடி.
எந்த ஒரு ஆபத்தும் நேராது. பச்சை பிள்ளையால எனக்கு ஆபத்து நேர போகுது.
நடக்கிறத வழியில நிக்க போறதுல எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கும்.
புறப்படுங்க போகலாம்.
புறப்பட போகலாம்.
இந்த விடிவெளியிலே நமது அடையாளம் ஒன்றிய கவுன்சிலர் ஐயா, அது மட்டும் இல்லாமல் ஒன்று கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஐயா மதிப்புக்குரிய வேலு ஐயா, தல்லான்பட்டு சுவாமி தான் சொல்லுவாரா, வேலு நீங்க சாதாரண வேலு தங்க வேலு ஐயான்னு சொல்லுவாங்க, வேலு நீங்க எவ்வளவு மேலுன்னுவாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஐயா மதிப்புக்குரிய ஒன்றிய கவுன்சிலர் வேலையா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடகம் என்ற கலைஞர்களை பாராட்டு ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ my God, ஒரு பழமற்ற கூட காண்டா.
ஆனா பல பண்ற
மச்சான் ஒரு குஞ்சு கூட மாட்டல.
யாரா மன மேல போடுங்கடா.
மீன் குஞ்சுங்க, பழகு தோசை, பழகு தோசைங்க.
போடுறா போடுறா, வந்துருவாங்க, போடுறா.
போடு போடு மச்சான், பாய் தேடா.
வந்துருவாங்க வந்துருவாங்க.
வாய் மரம் கட்ட வந்தேன்னா வாய் மரம் கட்டணும். என்னது உக்காந்துங்கிற? எல்லாத்தையும் கிளீன் பண்ண தெரியாது. ஐயோ உக்காத ஓய்
வாய் பத்திரிக்கே வைக்கல, முன்ன வந்து சட்டத்துல உக்காயிட்டான்.
ஏ ஓய் மணிக்கு உக்காய் ஓய். எடி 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 இங்க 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 இங்க. அதான் போதுமா?
ஐயா மணமேடை போட்டாச்சு, தயவு செய்து யாரும் மேரி கூடாதுங்க.
உண்மைதானே?
ஏய், வாய் மரம் ரத்தத்து கட்டாங்களா?
வந்துச்சுண்ணா.
இந்த வாயால கட்டு ஒண்ணு வரல. தாமரை போய் போறது எங்கடா போனான்னு தெரியல. தமிழ்காரன் ஆளை காணோம். என்னடா பெரிய போராட்டம்.
யாரும் மெரிக்கூட, நீ தானே மெரிச்சுங்கிற.
நீ தானே மெச்சு வைக்கிற.
கல்யாண ஆர்வமா? கல்யாண ஆர்வம், கல்யாண ஆர்வம்.
இருக்காத பெண்ண மாலை
ஏங்க மணமேடை போட சாத்து
மாலை ரெடி. மாலை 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 மாலை.
என்னடா ஏ உனதானா என்ன ஏறி வழியா போய் வர மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற?
என்னங்க என்னது ஏறு வேலைக்கா? என்ன ஏறு வேலையை எவ்வளவு சாதாரணமா சொல்லிக்கிற?
இல்ல மாலை கொண்டு வந்து இப்படி கொட்டுற
போய் பாருங்க, நம்ம தாய் குலம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலையை பத்தி அவ்வளவு கேவலமா பேசக்கூடாது.
எப்படி?
அதுக்கு முன்னாடி 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களா?
காலையிலே?
ஆமா, வீட்டுல போட்டு எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பியா கடை எழுதான் பாக்கத்துல, பசங்க எழுதான் பாக்கத்துல, மூஞ்சி கூட கைது கிடையாது, தலையை விச்சு போட்டுக்கிட்டே போட்டா ஏத்துட்டாங்களா? அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கெட்டபுரம் மம்பி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்கினாங்கன்னா 6 மணி நேரம் கட்டபுரி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்குடா இருக்கிறாங்க.
அரைபாண்டு மண்ணு தேரல.
காஞ்சி போச்சுடா ஓவரு.
உடனே மற்ற எங்க பாக்குறாங்க.
ம் ஏப்பா டேய் இப்பெல்லாம் 20 பேர்ரா.
பொம்பளைக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. 10 பேருக்கு ஒரு குரூப்பு. 20 பேரா?
ஆமாண்டா.
4 குடும்பம் நாசமா போச்சு போ.
எதுக்கு
மற்ற உட்காந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்னதான் பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாளே, அவன் எவனை வச்சுக்கிறானடி.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏறி வேலைக்கு பாருங்க.
டேய் நீ கூட ஏறி வேலைக்கு போறியா?
ஆமா,
நீ முன்னாடி ஏறியா ஏறியா?
ஏரியில செய்யல, மதுவாட்ட செய்யறோம்.
என்னடா ஏ
வந்து ஒரு குரூப்பா பாத்துட்டு போங்க. ஏரி வேலை செய்யறாங்களா ஏரியில செய்யறாங்களா?
இல்ல ஏரி வேலைக்கு போறேன்னு கேட்டேன்டா. ஏறா மாலை ஏறா.
நல்லா நல்லா குஞ்சு தான் நிமிரா, உடம்பு தான் குறைத்து ஏடாடா அப்படியே
டேய்
வயிறு தடுங்கண்டா அந்த மாதிரி குடிச்சா.
பிட்டுறா. வயிறு இல்லடா.
டேய் சீக்கிரம், டேய் டேய் சீக்கிரம் வந்துருவாங்க.
அம்மா அம்மா பேரு பிட்டுறம்மா.
ஏற்பாடு சீக்கிரமா செய்யுங்கடா.
ஏங்க மாலை வந்து சேர்த்து
வேணாமாங்க.
மாப்பிள மாப்பிள
மாப்பிள்ளைக்கு ஆள்.
அப்படியா?
ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
டேய்
கவுண்டர்டா அவரு, இல்லடா அவரு.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை வரார், வரார், மாப்பிள்ளை வரார், வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. புள்ளைய பெற்ற அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
ஐயோ
அப்பா வீட்டுல எனக்கு தான் தெரியும்.
என்னடா கை வச்சா?
அப்பாவுக்கு கடை போல சொத்த போல ஆடிக்குது.
ஐயா, உங்க டூத் பேஸ்ட் உப்பு இருக்கிறதா? கோல்கேட் யூஸ் பண்ணுங்க, சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
டேய்
அவர் டூ பேசில் உப்பு இல்லை, கப்பு தான் இருக்கு.
எனக்கா ஓட்ட வண்டி, எனக்கான கட்ட வண்டி.
ஓட்ட வண்டியில ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஆ அது அது அப்படி சொல்றா.
அது ஐயா வாங்க, மூத்திர நேரம் இருக்குது, உட்காரு.
ஏய் முகத்த நேரம்.
வலது காலை எடுத்து வச்சு.
இடது காலை எடுத்து வச்சு உட்காருங்க.
ஏய் வலது கால்ரா.
அப்ப வலது காலை வச்சா இடது காலை வெட்டுவியா?
உட்காருமா, உட்காருமா. நீ
உட்காரு, நாய் எழுது பாரு.
ஏய் நாளைக்கு ஆகுது.
டேய் வந்துட்டாளா பாரு.
மாப்பிள்ளை வந்தாச்சு. அதான் வா, பஸ் வந்துச்சு, பஸ் வந்துச்சுங்க.
பஸ்
பொண்ணு வந்துட்டாங்க, பொண்ணு வீட்டுக்காரர் வந்துட்டாங்க. இருங்க இருங்க, அவங்க எப்ப வந்து இறங்கிட்டாங்க ஐயா. ரூம் எல்லாம் கொடுத்துடுங்க, பொண்ணுக்கு தனியா ரூம் கொடுத்துக்கிறேன்.
அப்படியா?
இந்த ஜோடி பண்றாங்க, என்னதான் பண்ணுவாங்க தெரியல.
எவ்வளவு நேரம்
ஏமா ஏசு ரூம்ல எவ்வளவு நேரம் ஜோடிப்பாங்க ஒரு பொண்ணை?
இது வரைக்கும் ஜோடி
அது காரணம் இருக்குது, ஏசி போட்டதால உடம்பு கூலிங்கா இருக்கும், தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆ, அதனால ஜோசிக்கிறேன். இருக்கு இருக்கு. ஏமா ஏமா பொண்ணுக்கு ஜோடி புரியுதா?
என்னடா நோய் முடியலடா.
நோய் புரியுதா? ஏமா சீக்கிரம் ஜோடி அனுப்புமா?
டேய் இன்னும் வேலை ஆகல இருடா.
ஓ வேலை அவன் தான் மாப்பிள்ளை வேற வெயிட் பண்ணிக்கிறாருமா.
டேய் அப்படியே இருக்கு சொல்றேன், எல்லாம் போக சொல்ற.
மாப்பிள்ளை வேறன்னு சொல்லா, மாப்பிள்ளை வேற வெயிட் பண்ணிக்குதுன்ற நீ.
எங்கடா வேற வர்றாரு?
அது இல்லம்மா, மாப்பிள்ளை ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிறாருமா.
ஏய், என் மகன் எப்படி உட்காந்துக்கிறான் பாருடா.
ஆமா பேசிடுறேன் ரூம் ஜோடிக்கிறாங்க. ஏமா வாங்க.
அக்கா ரெடி ஆயிட்டே இருக்கா, இருடா.
ஆடா இத்திரி பொம்மையா தித்திரி இனாமா பண்ணி.
உள்ள வராதடா.
ஏய், என்னடா என்னடா? ஏய், என்னாச்சு? ஏய், சொல்லுது சிரிடா, என்னடா? ஏய், உனதாண்டா. ஏய், உனதாண்டா.
ஆடா போடா பாய்தோ.
யார் ஆட போடான்றா?
ஆச்சரி ஆச்சரிங்க.
என்ன
பொண்ணு வீட்டாளர் போட அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டே.
நீ ஏன் அங்க போன?
ஏங்க என்ன நடந்து வச்சாங்களே அது சுத்தம் பண்ணிட்டு பாத்ரூம் போய்க்குதே.
அவங்க போனாங்களா, நீ ஏன்டா உள்ள போன?
நீ பொண்ணு வீட்டாரனா கழுத்து தப்புன்னு உள்ள போயிட்டா அம்மனை கட்டியா உட்காந்துக்கிட்டுப்பா.
ஏய், போலாமா? வெளியே இருந்து கூப்பிட வேண்டியதானே?
மாப்பிள்ளை நிலைமை பாருங்க.
டேய் என் மகன் முடியாது. டேய் என் மகனை பாருடா.
மாப்பிள்ளை வேற கோயிச்சுக்கினாரா?
பேசி எவ்வளவு டல் ஆயிடுச்சு பாரு அவனுக்கு.
மாப்பிள்ளை சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு பார்த்துன்னு உனக்கு என்ன கோவமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோயிச்சு கோயிச்சுக்கு யாரு வின்னா?
முகமே வாடி போச்சு என் மகனுக்கு.
அசிங்கப்பட்டான்.
ஆட்டக்காரன். மா ஆமா ஆமா ஆமா.
சரி.